வாங்க, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்க நல்லா இருக்கிறோம். ரெட்டை ராஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா, தக்காளி ஊறுகாய் செய்ய போறேன். வீட்டில் குழம்பு இல்லைங்க, அவசரத்துக்கு இந்த ஊறுகாய் வந்து தக்காளி ஊறுகாயை வச்சு தோசை சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம், தயிர் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், இட்லி சாப்பிட்டுக்கலாம். அவசரத்துக்கு இது உதவுங்க. நல்லா இருக்கும். 6 மாதம்னாலும் நல்லா இருக்கும். கமகமன்னு வாசமாக இருக்கும். நம்ம செய்கிற மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா. அதனால நாங்கள் பாருங்க செய்கிறேன், நீங்களும் பாருங்க. நாங்கள் செய்கிறோங்க, பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க.
நல்லா பழுத்த தக்காளியை அரை கிலோ எடுத்து பொடி பொடியாக அரிஞ்சிக்கலாம்.
பாருங்க, தக்காளி நல்லா பொடி பொடியாக பழுத்த பழுத்த அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன்.
வெந்தயம் 2 ஸ்பூனு, கடுகு 1 ஸ்பூனு வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் முன்னே அரைச்சி எடுத்துக்கிட்டோம், நீங்கள் அரைச்சி எடுத்துங்க. அடுப்பத்தை வச்சு சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சரி. மண் சட்டியில் செஞ்சாங்க எண்ணெயெல்லாம் இழுத்துக்குது. அதுக்காக ஈ சட்டியில் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா இரும்பு சட்டியில் கூட செஞ்சுக்கலாம். என்ன பாவா, எனக்கு காற்று போட்டு விட காத்தாடி விசிற இருக்குது.
ஆமாம், காற்று இல்லை, உம்பரமாக இருக்குது.
அப்படியா? சரி சரி. ஆ, பாராயா, காத்தாடி வேறு போட்டேன்.
ஆ. சரி, உம்பத்தில் வேர்க்குதுல்ல.
ஆ ஆ. அதனால பரவாயில்ல, நாற்று நாளுக்கு இவ்வளோ சகாயம் செய்றியே. விசிற விசிற மூஞ்சி மேலே அடிச்சு போடாத, பார்த்து விசிற.
அப்படியே செய்யறதான்.
ஆ, அப்படி கூட செஞ்சு விடுவா ஆயா.
அப்படியே போதும்.
ஆ.
உஷாராரு.
அப்படின்னா நானும் இந்தாண்டு திரும்பிக்கிறேனாயா.
சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்று.
சரி, நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, சட்னா கெடாது.
ரெண்டு கட்டி பூண்டு உளிச்சு போட்டுக்கலாம்.
சரி.
அரிஞ்சு வச்ச தக்காளி போட்டுக்கலாம்.
சரி. பாருங்க, தக்காளி இந்த மாதிரி நல்லா வணக்கணுங்க. நல்லா பழம் வெந்தால் தான் நல்லா இருக்கும். பாருங்க, எப்படி வணக்கிறேன் பாருங்க.
எலுமிச்சங்காய் சோடு புளி போட்டுக்கலாம்.
சரி.
தக்காளி வணக்குள்ளியே கொஞ்சம் புளி போட்டு வணக்கிட்டா நல்லா இருக்குங்க. பாருங்க, நல்லா தண்ணி வத்திருச்சு. இப்படிதாங்க நல்லா வத்தன பின்னால தான் இறக்கணும். பாருங்க, இந்த மாதிரி வணக்கி நல்லா தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. இந்த மாதிரி தான் இறக்கணும். நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. பாருங்க, ஆற வைக்கிறேன். அந்த மாதிரி நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கிட்டா தாங்கப்பா நல்லாயிருக்கும்.
இப்படி நைஸாக அரைச்சிக்கலாம். ஊறுகாய் தாளிச்சிக்கலாம்.
சரி.
நல்லெண்ணெய் 4 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
சரி.
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம்.
சரி. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் வாசமாக இருக்கும். நல்லா பொரியட்டும்.
கடுகு பண்ணிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
சரி. அரைச்ச தக்காளியும் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
எப்பவுமே ஊறுகாய்க்கு கல்லுப்பு தாங்க போடணும். நல்லா வணக்கிட்டே இருக்கிறோம்ல, அது கரைஞ்சிரும். கல்லுப்பு போட்டால் தான் பாருங்க, அதான் வேறு எல்லாம் கரைஞ்சிருச்சு.
அரைச்சி வச்ச வெந்தித்தூளும் படும் போட்டுக்கலாம். நாமளே அரைச்சி தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
சரி. போட்டு கொஞ்சம்.
பெருவெங்காயம் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
சரி. பாருங்க, அப்படியே வேக விட்டா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி தான் வேகணும் பாருங்க. எண்ணெய் மேலே பாருங்க, அப்படியே இது மேலே வருது பாருங்க. பாருங்க, வேக வேக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க ஓரம். நல்லா இப்படி தாங்க வேக விடணும். பாருங்க, ஓரம் எப்படி எண்ணெய் வருது பாருங்க. நல்லா வேக வேக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. நல்லா வெந்துக்குச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டுங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும் பாருங்க. பாருங்க, இப்படி நல்லா வேவிச்சு இறக்கிட்டா 6 மாதத்துக்கு வச்சிருந்தாலும் கெடாது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்துக்குமே சாப்பாட்டுக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். ஊறுகாய் வேணுங்கிறீங்க இந்த வீடியோவில் வர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்கள் கேட்குறவங்களுக்கு 2-3 நாள் ரெடி பண்ணி அனுப்பி சொல்கிறோம். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கிட்டா உப்பு காரத்துக்கு கரெக்டாக இருக்குங்க. அதனால நான் போடுறேன். வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம்னா விட்டுறலாம். பாருங்க, கைப்படாத வச்சுக்கணும். தண்ணி ஒரு பொட்டு கூட சிந்த ஏறக்கூடாது. 6 மாதத்துக்கு வச்சுருந்தாலும் ஒன்றும் ஆகாது. தண்ணியும் கையும் படாத இருந்தால் போதும். நான் ஊறுகாய் எப்படி செஞ்சுக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்தால் இறக்கிடலாம். நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சொல்லுங்க. பாருங்க, தக்காளி ஊறுகாய் செஞ்சுட்டு இது இறக்கி வச்சிருக்கிறேன். ஆற வச்சு எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கிட்டோம்னா எப்போ நம்மளுக்கு தேவைப்படுதோ அப்போ போட்டு சாப்பிடலாம்.
நம்ம வீட்டில் ஏதோ ஒரு அவசரத்துக்கு வேலை இருக்கும், அப்போல்லாம் நம்ம குழம்பு வைக்க முடியாது. அதனால ஒரு ஸ்பூன் ஊறுகாய் எடுத்து போட்டு எந்த சோறாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்டுக்கலாம். அவசரத்துக்கு வேலைக்கு போகிறவங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம நேரத்துக்கு வேலைக்கு போகக்குள்ள அவசரத்துக்கு குழம்பு வச்சு தர முடியாது. அதனால நாம் இதை செஞ்சு வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா எந்த நேரத்துக்கு அவசரத்துக்கு போட்டுக்கலாம். தயிர் சோத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரெட்டை ராஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.